மூன்றாவது தலைப்பு, மதுஹபு அவசியமா, மதுஹபை பின்பற்றலாமா? சுன்ன ஜமாத்தினர்களான எங்களுடைய நிலைப்பாடு பின்பற்ற வேண்டும். ஏன்னா குர்ஆனையும் ஹதீஸையும் எல்லாராலும் புரிய முடியாது. இதை நாங்கள் சொல்லலை, அல்லாஹு தாலாவே மக்களில் ரெண்டு விசாரார்கள் இருப்பாங்கங்கிறோம். ஃபஸ் அலு அஹ்ல திக்ரி இன்குன்தும் லா தஅலமூன். நீ உங்களுக்கு தெரியலையா, தெரிந்தவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அப்போ அல்லாவே மனிதர்களில் ரெண்டு சாரார்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. தெரிஞ்சவங்கண்டு ஒரு கூட்டம் இருக்கும், தெரியாதவங்கண்டு ஒரு கூட்டம் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட போ கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். இல்லை இல்லை எல்லா நாளும் தெரியும் அப்படின்னு சொன்னால் இப்போ அல்லாவுடைய சொல்லுக்கு அது மாற்றமாகுது. அல்லாஹ் சொல்கிறான் ரெண்டு பிரிவு இருப்பாங்கண்டு. இல்லை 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 ஒரே பிரிவு தான், எல்லாரும் அவங்கவுங்களா தெரிஞ்சுக்கணும். இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட தான் கேட்கணும்னு சொன்னால் இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னதை நாங்கள் கேட்குறோம், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னதை கேட்குறோம். அது மட்டும் இல்லை, அவங்க அடிப்படையாக வகுத்து வச்சிருக்கிறாங்கல்ல உசூல், அதன் அடிப்படையில் பின்னால் வந்தவர்கள் சொன்னாலும் கேட்போம். அது இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லலேங்கிறதல்ல, அவர்கள் வைத்திருக்கிற அந்த உசூலுங்கிற அடிப்படையை மையமாக வைத்து தொகுத்து தருகின்ற இமாம்கள் யார் சொன்னாலும் நாங்கள் கேட்போம். அடுத்து இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான், வஸ்ஸாபிகூன லவ்வலூன் மினல் முஹாஜிரின் வல் அன்சார். பிறரை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். சஹாபா பெருமக்கள் முந்தியவர்கள் முதன்மையானவர்கள், அன்சார் தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள், வல்லதீன தபவுஹும் பி ஹசானின், அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், அல்லாஹு தாலா அவங்கள புரிஞ்சுக்கிட்டான், இவங்களும் அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிட்டாங்க. வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹத்தல் அன்ஹார், அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்குள்ள ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த சொர்க்கத்தில் அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க. ஸாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி. இந்த வசனத்தில் சஹாபா பெருமக்களை பின்பற்றணும், அதுதான் மகத்தான வெற்றி, அப்போ தான் சொர்க்கம் கிடைக்குன்றெல்லாம் சொல்கிறான். இல்லை, இந்த சஹாபா பெருமக்கள்னு அவங்களாம் சொன்னதில்லை, அல்லாவும் அல்லாவோட ரசூலும் சொன்னதின் அடிப்படையில் இவங்களை பின்பற்றுன்னு சொன்னால் சொல்ல தேவையே இல்லை. அத்தி உல்லா வாத்தி ரசூலே போதும். இன்னொன்று என்ன சொல்லணும், அல்லாவும் அல்லாவோட ரசூலும் செய்கிற மாதிரி செஞ்சால் அவங்கள பின்பற்றுங்கிறது சஹாபா பெருமக்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் தான் பொருந்தும். ஒரு ஆள் அல்லாவும் அல்லா ரசூல் நடக்கிறாரு, அவரை பின்பற்றலாமா? ஊர்ஜிதமாக செய்யலாம்னா. அப்போ இதில் என்ன வழங்குது? குர்ஆனிலும் ஹதீஸும் இல்லாத பிரச்சனை இருந்தால் சஹாபா பெருமக்கள் அதை சொன்னால் சஹாபி தானே அப்படி சும்மா இருந்துடாதீங்க, அவங்கள பின்பற்றுங்க. இல்லாட்டி தனியாக ஏன் சொல்லணும்? குர்ஆனை பின்பற்றுங்க, ஹதீஸ் பின்பற்றுங்கன்னு குர்ஆனில் இருக்கத்தானே செய்யுது, புதுசாக ஏன் ஒன்று சொல்லணும்? இப்போ இதிலே நமக்கு வழங்குது.
அதுக்கு நிறைய ஆதாரமும் இருக்குது. இல்லை அதெல்லாம் புதுசாக சொன்னால் தேவையில்லை அப்படின்ட்டு அவர்கள் அவங்களுடைய கிதாபில் எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு, எல்லா மதபெல்லாம் sunnath இருக்குது. அது ஏன் அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் சஹாபா பெருமக்களை பின்பற்றுங்கண்டு. அதனால தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியில் ஒரு ஆளுங்கிறதுனால நம்ம எடுத்திருக்கிறோம். ஆனால் அவங்க எழுதின இஸ்லாமிய அடிப்படை கல்விங்கிற புத்தகத்தில் ரெண்டாவது பாங்கு அப்படிங்கிறது பிதாத்து அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பிதாத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பிதாத்தை செய்யக்கூடியவருடைய ஹதீஸை ஒப்புக்கொள்ளலாமா? இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிற ஹதீஸையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா? அவங்க பிதாத்தை செஞ்சிருந்தா அவங்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வெற்றி உண்டு என்று அல்லாஹ் சொல்லியிருப்பானா? அல்லது ஒரு சில சஹாபா பெருமக்களை தவிர என்று அவங்க சொல்ல வர்றாங்களாங்கிறத அவங்க நமக்கு சொல்லி ஆகணும். எல்லா சஹாபிகளுக்கும் பொறுத்தாது சிலது தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அது பொதுவாக எல்லா சஹாபிகளுக்கும் தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்போ பிதாத்தை செய்தவர் உஸ்மான் ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா? அதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த முத்தலாக்கு விஷயத்தில் ஒரே தடவையில் மூணு தடவை சொன்னான், அது மூன்றாகத்தான் கருதப்படும். ஆனால் அது சல்லல்லாஹு சில காலத்துக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறது வேறு விஷயம், அது நாங்கள் ஆதாரம் தருவோம், அது வேறு விஷயம். இப்போ நம்ம கேட்கறது இது உச உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் ஏற்படுத்தினாங்கிறது அவர்களுடைய கூற்று. அப்படி பார்த்தா அல்லாஹ்வுடைய ரசூலும் மாறு செஞ்சுட்டாங்க, அப்படிதான் அவங்க எழுதுறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சட்டத்திற்கு மாறு செய்துள்ளார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாக கொடுத்தா அது ஒன்று தான், இவர் மாறு செய்திருக்கிறார். அப்போ ஷரியத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பட்டமாக ஒருவர் மாறு செய்தால் இறைவனுடைய கூற்றுப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற முடியுமா? அது அவங்கள பின்பற்றினா மகத்தான வெற்றி இருக்க முடியுமா? அது ஒன்று. ஷரியத்துக்கு முற்றிலும் அப்பட்டமாக மாறு செய்தவருடைய ஹதீஸை ஒப்புக்கொள்ளலாமா? இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, ஒப்புக்கொள்ளலாமா? ஏன்னா அப்பட்டமாக மாறி இருக்கிறார் என்பது அவருடைய வாதம். அதனால இந்த கேள்வியை நம்ம வைக்கிறோம். அடுத்து சஹியானதா ஹதீஸை தான் பின்பற்றணும், லைஃப் எல்லாம் பின்பற்றக்கூடாது என்பது அவருடைய நிலைப்பாடு. அப்படியானால் இந்த மன்றத்தில் ச லைஃபான ஹதீஸை, பலவீனமான ஹதீஸை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏன் அமல் செய்கிறீர்கள் என்று நாங்கள் தொடுக்கிற கேள்விக்கு பதில் சரியாகணும். உதாரணத்துக்கு நெஞ்சுக்கு மேலே கை கட்டுறது, அது பலவீனமான ஹதீஸுங்கிற எங்களுடைய நிலைப்பாடு. நீங்கள் அது சஹீஹ்ன்னு சொன்னால் அந்த மன்றத்தில் நிரூபிக்கணும். ஏன்னா இது மதஹபு பிரச்சனை, மதஹபுனா மார்க்க மசால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அலசுவதற்கு தான் ஆறு நம்ம கூடி இருக்கிறோம். இல்லை இந்த மதஹபு மட்டும்தான் நாங்கள் என்ன செஞ்சாலும் சரிதான், அதை கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வெளியில் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ அது சரியா தவறாங்கிறது தான். நாங்கள் செய்கிறது தவறா அது சரியா அப்படிங்கிறத விவாதம் செய்வதற்கும் நீங்கள் செய்கிறது சரியா தவறாங்க விவாதம் செய்வதற்கும் ஒன்று கூடி இருக்கிறோம். அப்போ நெஞ்சுக்கு மேலே கை கட்டுறதுங்கிறது ஒன்றே நீங்கள் சைடு நிரூபிக்கணும், அப்போ நெஞ்சில் கை கட்டிக்கிறலாம். இல்லைன்னு சொன்னால் அதை நெஞ்சில் கை கட்டுறது விடணும். அது அப்படிங்கிற உங்கள் நிலை என்னங்கிறத இங்கே தெரிவிச்சு ஆகணும். அதே போல் விரல் அசைப்பல் சம்பந்தமாகவும் நாங்கள் அதில் பிரச்சனை இருக்குன்னு முன்வைக்கிறோம். அதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும். அதுவும் பலவீனமான ஹதீஸ் தான் அப்படிங்கிற எங்களுடைய நிலைப்பாடு. இல்லைன்னு சொன்னால் அதை நிரூபிக்கணும். இல்லைன்னா பலவீனமான ஹதீஸை கொண்டு சட்டம் வகுக்கலாம் என்பதையாவது நீ ஒப்புக்கொள்ளணும். இப்போ இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். அதே போல் மதுஹபு என்பது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அமைந்ததல்ல. இது வந்து ஒற்றுமையாக இருந்த மக்களை எல்லாம் பிளவுபடுத்துவதற்காக வந்தது தான். ஒரு மதபுல கூடுன்னு இருக்கு, இன்னொரு மதபுல கூடாதுன்னு இருக்கு, இதுவெல்லாம் பிளவுபடுத்துது. ஷாஃபில ஹலாலு, ஹனஃபில ஹராமு, இதெல்லாம் எப்படி? குர்ஆன் ஒன்று தானே, ஹதீஸ் ஒன்று தானே என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதனால தான் நாங்கள் கேட்குறோம், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம் நிலை எடுத்துக்கொண்ட அவர்கள், மதஹபு வேண்டாம் என்ற நிலையில் உள்ள அவர்கள் ஏன் தௌஹீது jamath என்கின்ற மதஹபை உருவாக்கினார்கள்? ஜாக் jamath என்கின்ற மதஹபை ஏன் உருவாக்கப்பட்டது? எல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவங்க தான். அது எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் ஒன்றா இருந்துட்டு தான் வெளியே வந்திருக்கிறாங்க. அறவே இவங்க வேற அவங்க வேறன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ எங்களுடைய வாதம் அதுதான். இப்போ வேண்டாம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒன்று ரெண்டா நீங்க, ரெண்டு மூணா நீங்க, மூணு நாலா நீங்கிறது எங்கள் நிலைப்பாடு. அதனால் அவங்கள பற்றி சொன்னால் எங்களை கட்டுப்படுத்தாலும் சொல்ல முடியாது. எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தான். ஏன் பிளவுபட்டீங்க? உங்கள் எல்லார்ட்டையும் குர்ஆன் ஹதீஸ் தானே இருக்குது, குர்ஆன் ஒன்று தானே, ஹதீஸ் ஒன்று தானே, ஏன் இத்தனை மதஹபு உண்டாக்குனீங்க? ஜமாத்துல் முஸ்லிம்ங்கிற மதஹபு உண்டாக்குனீங்க. இப்போ ஒரு புதிய மதஹபு வந்திருக்கு, ஒன்று பேர் தான் வரல. இப்போ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். அதே போல் தௌஹீத் ஜமாத்தில் கூடுங்கிறது ஜாக் ஜமாத்தில் கூடாதுன்னு காரணம் என்ன? இப்போ பிற விஷயம்னு வச்சுக்கிருவோம். ரெண்டு பேரும் ஆறு ஆளுக்கு ஒரு சட்டத்தை சொல்றீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குர்ஆன் ஹதீஸை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. குர்ஆன் ஒண்ணுங்கிறீங்க, ஹதீஸ் ஒண்ணுங்கிறீங்க. ஏன் ரெண்டு பேரும் ரெண்டு கருத்தை சொல்றீங்க? தற்கொலை செய்து கொண்டால் ஜனாசா தொழுகை உண்டா இல்லையாங்கிறதுல ஏன் ரெண்டு கருத்து சொல்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் குர்ஆன் ஹதீஸ் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே போல ஒவ்வொரு ஜக்காத்து விஷயத்திலும் அப்படித்தான். குர்ஆன் ஹதீஸை வச்சுக்கிட்டு சொல்லிட்டு நீங்க ஒரு தடவை கொடுத்தா போதும், இல்லை இல்லை ஒவ்வொரு கொடுக்கணுங்கிற ரெண்டு கருத்து எப்படி வந்துச்சு? அப்போ ஷா நீங்க எடுத்து வைத்த அந்த குற்றச்சாட்டு என்னானது? இதுவும் எங்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்த நிலைப்பாட்டில் ஒரு தனிநபரை பின்பற்றக்கூடாது, ஒரு குழுவை பின்பற்றக்கூடாது அப்படின்னு நீங்கள் அதில் குறிப்பிட்டு இருக்கிறீங்க. அப்படி குறிப்பிட்டதுக்கு மாற்றமாக நடைமுறைப்படுத்திட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்? ஒப்பந்தத்தில் ஒரு நிலை, ஆனால் நடைமுறையில் ஒரு நிலைங்கிற என்ன? உதாரணத்துக்கு நீங்கள் இந்த பிறை விஷயமாக பிறை விஷயம் உலகம் அனைத்திற்கும் ஒரே பிறையா, அந்தந்த பகுதியில் பார்த்தா தான் பெருநாளா நோம்பா அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய நூலில் சொல்லியிருக்கிறீங்க.
எட்டு நிமிஷம் ஆகுனே எனக்கு சொல்லுங்க.
நாங்கள் குறிப்பிட்ட நபர்கள், இதில் பேர் இருக்குதுங்க, தேவைப்பட்டால் சொல்லுவோம், இன்னார் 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 அப்படின்னு பேரை போட்டு இந்த குழு ஆய்வு செய்து இந்த சட்டத்தை தருகிறது அப்படின்னு உங்களை சார்ந்தவர்களும் சொன்னீங்களே. ஆனால் அது அந்த நிர்வாக அதில் நீங்கள் போட்டிருக்கிறது என்ன உங்கள் நிலைப்பாடில் ஒரு குழுவை பின்பற்றக்கூடாது, ஆனால் ஒரு குழு சேர்ந்து இதுதான் சட்டம் என்று மக்களுக்கு சொன்னீங்களே, என்ன காரணம்? அப்போ குழுவை பின்பற்றலாம் என்கிறீர்களா, அல்லது நிலைப்பாட்டில் நீங்கள் சொன்னது தப்பு என்று சொல்றீங்களா? அதையும் விவரிக்கணும். அதே போல ஒரு காலத்தில் ஒரு சட்டம்.